ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சிலைகள் உருவாகும் விதம் நம்ம பார்த்துருப்போம். இந்த விநாயகர் சிலைகள்லாம் வடிவமைச்ச வடிவமைப்பாளர் ஒருவருடைய பேச்சை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அறந்தாங்கியில் களிமண்ணால் ஆன பொருட்கள் செய்யக்கூடிய பகுதியை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவர் ஒரு சிலை வடிவமைப்பாளர். இவர் பேர் ஜெகநாதன். இவர் இவரால் வடிவமைக்கப்பட்ட சிலைகளை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். களிமண்ணால் ஆன விநாயகர் சிலைகள் வேணும் அப்படிங்கிறவங்க அவருடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் மூன்று அல்லது ஐந்து மாதங்களுக்கு முன்னதாக சிலைகள் ஆர்டர் கொடுத்துட்டிங்கன்னா அவர் சிலை வடிவமைத்து உங்களுக்கு வழங்குவார்.
என் பேர் ஜெகநாதன். நான் ஒரு ப ஒரு பாஞ்சு வருஷமாக பிள்ளையார் பிள்ளையார் சிலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் நான் போய் மண் ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் போய் மண் ஒரு வண்டி மண் ரெண்டாயிரரூவா வருது மாட்டு வண்டியில் மண். அந்த மண்ணில் வைக்க குளம் அது உமி உமி ஒரு கிலோ அஞ்சு ரூபா ஒரு கிலோ உமி. அது வைக்க குளம் சேர்த்து பிணைஞ்சி ரெண்டு நாள் காய போட்டு ஊற வச்சு அப்புறம் இப்போ மூணு நாள் கடந்து அப்புறம் பண்ணணும் பிள்ளையார் சிலை. பல கிராமங்களுக்கு கொடுக்குறோம். இங்கிட்டு பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு, இதுக்கிட்ட இங்கிட்டு ஆவடாப்பள்ளி சைடு, இங்கிட்டு மணமேல்குடி சைடு, கோட்டைப்பட்டினம், இப்படி இங்கிட்டு தேனிப்பட்டி, புதுப்பட்டி, இந்த மாதிரி இடத்துலலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி வருஷத்துக்கு எப்படியும் ஒரு ஒரு முப்பது நாற்பது சிலை பண்ணுறேன் நான் ஒரு ஆள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது சிலைன்னா ஒரு சிலை பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு சிலை பண்ண அஞ்சு நாள் ஆகும். ஒரு சிலை பண்ண ஒரு அஞ்சு அடி சிலை பண்ண அஞ்சு நாள் ஆகும். மூணு அடி சிலைன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். அது மழை பெஞ்சுன்னா பண்ண முடியாது, பத்து நாளாக கூட ஆகும். ஒரு ரெண்டு நாள் மழை பெஞ்சா சுத்தமாக பண்ண முடியாது. இந்த வெயில் காற்று அடித்தா தான் பண்ணலாம்.
மிகச் சிரமங்களுக்கு இடையில் வடிவமைக்கப்படும் இச்சிலைகளை வடிவமைக்கும் சிலை வடிவமைப்பாளர் அனைவரையும் தலை வணங்குகிறோம்.
ஆமாம்.
உங்களுடைய பிஸியான ஷெட்யூலிலும் எங்களுடைய சேனலுக்கு பேட்டி அளித்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.